எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி துவா தசி பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று வரலட்சுமி விரதம். இன்று இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் பெருந்திருவிழா. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோவிலில் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார் புறப்பாடு. இன்று மழை பெய்ய வாய்ப்புண்டு. இன்று சர்வ ஏகா தசி மற்றும் கீழ்நோக்கு நாள். ராசி பலன். மேஷம் இன்பம், ரிஷபம் பெருமை, மிதுனம் அன்பு, கடகம் வெற்றி, சிம்மம் போட்டி, கன்னி அசதி, துலாம் சாந்தம், விருச்சிகம் முயற்சி, தனுசு ஓய்வு, மகரம் பாராட்டு, கும்பம் பரிவு, மீனம் பாசம். மருத்துவக் குறிப்பு: வேப்பம் பூவுடன் மிளகு சீரகம் சேர்த்து உண்டுவர பித்தப்பை நோய் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: சந்தோஷத்தை விட கஷ்டங்கள் நல்ல படிப்பினைகளை சொல்லிக் கொடுக்கின்றன.